2026இல் ஏன் admk ஆட்சி செய்ய வேண்டும்? தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத வரலாற்றை அப்படி என்ன admk செய்துட்டாங்கன்னு கேட்டா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எப்படி ஒரு கட்டிடத்துக்கு ஒரு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு உண்மையில் எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு மிகப்பெரிய வலுன்னு சொல்லலாம். அப்படி அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தேர்ந்தெடுப்பு எப்படி இருக்கும்னா, பல அரசியல் கட்சிகள்ல ஒரு மிட்டா மிராசுகளையும் பணக்காரர்களையும் தான் அந்த எம்எல்ஏக்களா தேர்ந்தெடுப்பாங்கன்னா, அதிமுகல மட்டும்தான் மக்கள் சேவை செய்யறவர்களையும் மக்களுக்காக உண்மையா உழைக்கிறவர்களையும் admk தலைவர்கள் கிரவுண்ட் ஒர்க் செய்து தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுத்தவர் தான் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அண்ணன் செந்தில்குமார் அவர்கள். அண்ணன் ஒரு காணொலியில சொல்லியிருப்பாரு, நான்லாம் சாதாரண ஆளுங்க, என்னெல்லாம் நம்பி இருக்கிறாரு பாத்தீங்களா, வாடகை வீட்டுல இருக்கேன், என்னை நம்பி இந்த செயலை செய்வேன்னு சொல்லியிருக்காருல, நான்லாம் admk கொடியை கட்டி கோஷம் போட்ட ஆளுங்க, ஒரு தொண்டனுக்கு எம்எல்ஏ வாய்ப்பு கொடுத்து எம்எல்ஏவா ஆக்குனார் பாருங்க, அங்க நிக்குதுங்க அதிமுகன்னு மெய் சிலுக்கிற மாதிரி பேசியிருப்பாரு. உண்மையிலேயே எந்த அரசியல் கட்சி வரலாற்றிலையும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய சாதனைய admk தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, புரட்சி தலைவி அம்மாவும் சரி, இன்று எடப்பாடியாரும் சரி, மூவருமே மிகப்பெரிய அரசியல் சாதனைகளை தமிழ்நாட்டில் புரிந்தார்கள். அதனாலதான் சொல்றாங்க தமிழ்நாடு மக்கள் 2026ல admk ஆட்சி செய்யணும்னு. நன்றி, வணக்கம்.